கேப்டன் Vijayakanth இன் மகன் Shanmuga Pandian நடித்த Padaithalaivan திரைப்படம் மே இருபத்தி மூன்றாம் தேதி வெளியாகவிருந்தது. ஆனால் போதுமான திரையரங்குகள் கிடைக்காத காரணத்தால் படத்தின் ரிலீஸ் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து படக்குழு வெளியிட்ட அறிக்கையில், திரையரங்கு ஒதுக்கீடு சிக்கலால் வெளியீட்டுத் தேதி மாற்றப்பட்டுள்ளது. புதிய தேதி விரைவில் அறிவிக்கப்படும். ஏற்பட்ட தவறுக்கு மன்னிக்கவும். உங்கள் ஆதரவுக்கு நன்றி என தெரிவித்துள்ளனர். முன்னொரு காலத்தில் Vijayakanth இன் படங்கள் திரையரங்குகளில் முந்தைய வாரமே ஹவுஸ்ஃபுல் ஆகிக் கொண்டிருந்தன. ஆனால் இப்போது அவரது மகனின் படம் வெளியீட்டுக்கே இடையூறு ஏற்படுவதை பார்த்து ரசிகர்கள் சோகத்தில் உள்ளனர். சமீபத்தில் நடைபெற்ற Padaithalaivan படத்தின் ட்ரைலர் மற்றும் இசை வெளியீட்டு விழாவில் இயக்குனர் AR Murugadoss கலந்து கொண்டு வளர்ந்து வாருங்கள், Ramana இரண்டு செய்வோம் என்று உற்சாகம் அளித்திருந்தார். இந்நிலையில் இப்படத்திற்கு ஏற்பட்ட இந்த தாமதம் ரசிகர்களிடையே கவலையும் எதிர்பார்ப்பும் ஏற்படுத்தியுள்ளது.